உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், தியாகிகள், இமாம்கள், ஹுஃபாதுகள், தாயிகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் என்றென்றும் இறங்கட்டுமாக, உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நீண்ட உரை அல்ல. இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு 7:30க்கு தொழுகையுடைய நேரம் ஆரம்பமாகும் இன்ஷா அல்லாஹ். நியத்து முடித்து விட்டு சுருக்கமாக சில செய்திகள். அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு பெரிய வலியாக இருந்தாலும், ஏன் சஹாபியாக இருந்தாலும், ஏன் நபியாக இருந்தாலும், நபிக்கு மேல யாருமே இல்லை, அல்லாஹ் தான் இருக்கான். இன்னைக்கு நோன்பு வைக்க முடியாது. आज रोजा नहीं रख सकते हैं, चाहे वो वक्त के वली हो या नबी हो या रसूल हो, कोई भी हो। எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரமலானுடைய நோன்பு ஏதோ ஒரு காரணத்திற்காக உடைக்கப்பட்டு அதனுடைய கப்பாராவாக இருக்கக்கூடிய 60 நோன்பு தொடர்ந்து வைக்கணும். தெரிந்தவங்களுக்கு தெரியும் மார்க்க சட்டம். அந்த நாள்ல இந்த நாள் வந்துருச்சுன்னா நோன்பை விட்டுட்டு அதுக்கு பிறகு தொடரணும். சொல்லக்கூடிய நோக்கம், இந்த நாள்ல நோன்பு வைக்கக்கூடாது. எந்த நாள்ல? இந்த ஈதுல் அத்ஹாவுடைய நாள்ல, ஈதுல் ஃபித்ருடைய நாள்ல. ஏன்னா அல்லாஹ் நல்லா சாப்பிடுவதற்காகவே மகிழ்வுடன் இதை நமக்கு கொடுத்திருக்கிறான். 5 நாட்கள் வைப்பது தடுக்கப்பட்டது. ஒன்று ரமலானுடைய பெருநாள், இரண்டாவது பக்ரீத்துடைய நாள் இன்னைக்கு. இது ரெண்டு. இதுக்கு பிறகு வரக்கூடிய 3 நாட்கள் தக்பீருடைய நாட்கள். இப்போ இந்த இன்னைக்கு செய்யக்கூடிய அமல்கள்ல முக்கியமான அமல் குர்பானி. எல்லாருக்குமே தெரியும். நானால ஜும்மால கூட அதுக்கு தலைப்புல ரொம்ப பேசல. எல்லாருக்குமே தெரியும். யாருக்கு தெரியாது குர்பானி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பல ஹாஜிகள் லட்சக்கணக்கில் இன்னைக்கு வந்து அரஃபால தங்கி அரஃபாவை முடிச்சுட்டு குர்பானி கூட முடிச்சுட்டு அங்க நிறைய பேர், மொழிகள் வெவ்வேறு, நாடு வெவ்வேறு, நிறங்கள் வெவ்வேறு, ஆண்கள் பெண்கள். சொல்ல போனா ஒரு சின்ன ஹாஜின்னு சொல்லிட்டு இவ்வளவுதான் இருக்கான், இவ்வளவுதான் இருப்பாப்புல.
எல்லாருக்கும் பேரிச்சம்பழம் தராப்புல. தோராயமா சொன்னது அவர் தான் சொன்ன, நம்ம தோராயமா சொல்றேன் இந்த வருஷம். அதே மாதிரி பெரிய ஹாஜின்னு ஒருத்தர் காட்டுறாங்க, வயசு எனக்கு தெரிஞ்சு சொல்றேன் 119 நினைக்கிறேன். என்ன மாதிரி நம்மள மாதிரி ஆளுங்க கூட அந்த கூட்டத்தை பார்த்தா வேற மாதிரி ஆயிரும். சில பேருக்கு ஆகாது. அந்த மாதிரி லிஸ்ட் நானும் இருக்கேன். எவ்வளவு பலகீனம் பாருங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், காசால மகிழ்ச்சியை மட்டும் நம்ம ஒவ்வொருவருக்கு ஒருவர் சொல்லிக்கிறோம் இல்லையா? காசால சுத்தி கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு இருக்குது. என்கிட்ட கூட இருக்கு அந்த வீடியோ. சுத்தி கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு அந்த ஊரே இல்லை, ஒரு வீடு கூட இடிக்கப்படாத வீடே இல்லை. அங்கே தக்பீருடன் தொழுகை நடைபெற காட்சி. நமக்கெல்லாம் என்ன அந்த பக்ரீத்து என்ன மாதிரி ஆட பாருங்க, பழசா தெரியுதா? இப்பதான் தச்சு போட்டு வந்திருக்காங்க. எனக்கு எது போட்டாலும் அப்படிதான் இருக்கும், அது வேற விஷயம், அது நம்ம ராசி. அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காசால அந்த தொழுகை நேரம் கூட எதுன்னு நடக்கலாம். நம்ம அழுதுருப்போமா அவங்களுக்காக? அதுக்காக அழுகதான் சொல்றோம். இந்த அழுகுறதுன்னு சொல்லும் பொழுது நான் சொல்றது உண்டு, எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு இது எந்த அமல்னு தெரியல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதர்ல எத்தனை சஹாபாக்கள் இருந்தாங்க? 313 பேர் இருந்தாங்கல்ல பதர்ல. நபி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அழுதாங்களா? சொல்லுங்க ஜி, பதில் சொல்லுங்க. எனக்கு உடன்பாடு கிடையாது, அதுல இஹ்லாசும் கிடையாது. நான் அழுகிறேன்னு சொன்னா எனக்கும் ரப்புக்கு மட்டும்தான் தெரியும், பக்கத்துல இருக்கிற மனைவி கூட தெரியக்கூடாது. தெரிஞ்சுக்கிட்ட வேறு விஷயம். எனவே அல்லாட்ட அழுவுங்க. யாருக்காக? இன்னைக்கு காசா, நாளைக்கு இந்தியா கூட இருக்கலாம். அப்போ அதுக்காக அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இந்த ஹஜ்ஜுடைய எல்லா அமல்களும், ஹஜ்ஜுடைய அனைத்து அமல்கள் சஃபா மர்வாவுடைய சை செய்வாங்க. இது யாருடைய அமல்? ஹஜ்ரத் ஹாஜிரா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய அந்த தன்னுடைய குழந்தைக்காக ஓடிய தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக ஓடிய ஓட்டத்தை தான் நம் மீது அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான். புரியுதுங்களா? இப்ப இருக்கக்கூடிய மக்கா இல்ல, யாருமே இல்லாத பகுதி. அந்த நேரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும், மகன் சொன்னா பச்சிளம் குழந்தை, விட்டுட்டு போறாங்க. திரும்பி கூட பார்க்கல. அவங்க ஒரே வார்த்தை கேட்டாங்க, என்ன இங்க விட்டுட்டு போறீங்களே தனியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தனியா விட்டுட்டு போறீங்களே, இங்க யாருமே இல்லையே. என்னன்னா அல்லாஹ்வுடைய உத்தரவு. அந்த விஷயத்தை கூட திரும்பி சொல்லல, திரும்பாமலே சொல்லிட்டு போறாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்பதை உறுதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏற்றிருந்தார்கள். நபி அவர்கள் ஹிரா குகையில இருந்தாங்க 40 வயசு நெருக்கத்துல. நம்ம ஜும்மாவுடைய சொற்பொழிவை நீங்க கேட்டிருப்பீங்க, நானும் பேசினேன். அந்த நேரத்துல நபி எதை பின்பற்றினார்கள்? ஆயத்தை இறங்கலையே 40 வயசு வரைக்கும். இறங்குச்சா? 40 வயசு முன்னாடி இறங்குச்சா? இல்லையே. சொல்லப்படுகிறது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா மில்லத்தி அபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வழிமுறையை பின்பற்றினார்கள். எனவே அந்த குர்பானி பாருங்க, சாதாரண அமல் இல்லைங்க, சாதாரண அமல் அல்ல. சரி, அரஃபா நேத்து நமக்கு, நேத்து ஃபஜர்ல தக்பீர் ஓதுறோம்ல, பாவம் மொழி தெரிஞ்சவங்களா இல்ல, அவங்க ஜும்மால மொழி தெரிஞ்சவங்க இருப்பாங்க. कल से तकबीर पढ़ते ना हर नमाज के बाद, हाँ मस्जिद में हर नमाज के बाद तकबीर पढ़ते। இந்த தக்பீர் ஏன் எதனால வந்துச்சு தெரியுமா? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 5 நாள் ஓதுறோம்ல தக்பீர், பிறந்ததுல இருந்து ஓதிட்டு இருக்கோம், ஓதுறோமா இல்லையா? எப்படி வந்துச்சு, எதுக்காக வந்துச்சு தெரியுமா? அல்லாஹ் தாலா அந்த கனவை கொடுத்தா இல்லையா, தன்னுடைய மகனை அறுக்கணும், அதை நிறைவேற்ற போறாங்க. ஷைத்தான் 3 இடத்துல வந்து தடுக்கிறான். உங்க வாப்பா எதுக்கு அழைச்சிட்டு போறாரு தெரியுமா? இன்னைக்கு இப்படிதான் கெடுக்கிறாங்க பல பேர். வாப்பாவையும் மகனையும் பிரிச்சு விட்டுறாங்க, சொந்த அண்ணன் தம்பி பிரிச்சு விட்டுறாங்க. பிரிச்சு விடுற ஷைத்தான் எங்கன்னு பாருங்க, புரியுதுங்களா? 3 இடத்துல இஸ்மாயில் ஜபீஹுல்லான்னு சொல்லுவான் ஷைத்தான் வந்து, வாப்பா எதுக்கு கூட்டு போறாரு, சுற்றுலாவா, உன்னை அறுக்க கூட்டு போறாருன்னு சொல்லுவான். அந்த 3 இடத்துலதான் ஷைத்தான் கல்லடிக்கிறாங்க தெரியுமா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம வீட்டுக்குள்ள வருவான், உறவும் பேர்ல வருவான், நண்பன் பேர்ல வருவான். யாரு? உன் தம்பி ஒன்னு இப்படி சொன்னா, உங்க வாப்பா இப்படி சொன்னாரு. அப்போ அந்த ஷைத்தானு கல்லடிக்கிற மாதிரியே இந்த ஷைத்தானையும் கல்லடிச்சு துரத்திருந்தோம். நம்ம என்ன பண்ணக்கூடாது? வாப்பாவையோ அம்மாவையோ அண்ணன் தம்பியையோ ரத்த உறவுங்க, திட்டுறாங்களா கேட்டுங்க, பழி வாங்காதீங்க. இன்னைக்கு திட்டுறாங்க, நாளைக்கு அணைச்சிக்குவாங்க. ஏன்னா சொந்த அண்ணன், சொந்த தம்பி, சொந்த அம்மா அத்தாங்க. எந்த அம்மா அத்தாவும் பிள்ளைகளுக்கு பத்வா செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு பார்க்காத பிள்ளைகளை நினைச்சுதான் அவங்க வருந்துவாங்களே தவிர, வீட்டிலேயே இருப்பார் ஒரு புள்ள, அந்த பிள்ளைய நினைக்க மாட்டாங்க. ஏன்னா புள்ள டெய்லி இருக்குது, டெய்லி பார்க்குது, பேசுது. ஒரு புள்ள வெளியே இருக்கும், அப்படி இருக்கலாம். எனவே அந்த குர்பானி கொடுக்க போலாங்கல்ல இஸ்மாயில் தபீஉல்லாவை, அந்த நேரத்துல அவர் என்ன சொன்னார் தெரியுமா மகனாரு? நீண்ட சம்பவம். வாப்பா, என் முகத்தை பார்த்து அறுக்காதீங்க, அப்படி அறுத்தீங்கன்னா உங்களால் அறுக்க முடியாது. வத்தல்ல கூலில் ஜபீன், குர்ஆனுடைய வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான் சூரத்து சாஃபாத்ல, என்னை குப்புற போட்டுருங்க, என் முகம் தெரியாத போட்டுட்டு நீங்க அறுங்க அப்படின்னு யார் சொல்லுவா? இந்த சின்ன பையன் சொல்லுவாப்புல, இஸ்மாயில் தபீஉல்லா. வாப்பா என்ன பண்ணுவார் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் சொன்ன மாதிரியே படுக்க வச்சுட்டு, எங்க இதுக்கும் மேல மகனுடைய பாசத்துல, பற்றுல, அன்புல நான் அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றாம போயிடுவேணும்னு நினைச்சிட்டு தன்னுடைய கண்ணை கெட்டிக்குவாங்க. கண்ணை கெட்டிக்குவாங்க. ஒரு ரிவாயத்துல இருக்குது. கெட்டிட்டு தொண்டையில வச்சு அறுப்பாங்க. அறுக்கும் பொழுது ஒரு ரிவாயத்தின்படி அறுபடாது, இன்னொரு ரிவாயத்தின்படி சற்று நேரம் கழித்து அறுத்த மாதிரி தோணும், ரத்தக்கரலா தோணும். கண் திறந்து பார்ப்பாங்க, அங்க இஸ்மாயில் தபீஉல்லா இருக்க மாட்டாரு, ஒரு ஆடு இருக்கும். அந்த பக்கம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அங்க இஸ்மாயில் தபீஉல்லா நலமா இருப்பாங்க மகன், இங்க அறுபட்டது ஆடு. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்க, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இதை கேட்டவுடனே இஸ்மாயில் தபீஉல்லா ஓதுனாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். அதை கேட்டவுடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்க, அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதான் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சுங்களா? சில பேரு என்னைக்காவது வருவாங்க, என்னைக்காவது வருவாங்க. இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி, ஈதுல் ஃபித்ர் விட்டா ஈதுல் அத்ஹா, இந்த ஜும்மா விட்டா அடுத்த ஜும்மா. அதுல இருக்கானா இல்லையா, போயிட்டானா, பூமிக்கு மேல இருக்கானா பூமிக்கு கீழே இருக்கானா தெரியாத அளவிற்கு. அதற்கு இல்ல, முஹல்லால எத்தனை பேர் இருக்கலாம் இல்லையா?
இருக்கிற இடத்துல தொழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல அபிப்பிராயமே எடுத்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு எதுக்குடா ஓடிக்கிட்டு இருக்காங்க இவனுக்கு திடீர்னு? புரியுதுங்களா உங்களுக்கு? பள்ளிக்கே வராத ஒருத்தர் அரஃபா நாள் வந்துட்டாரு, எதுக்கு இவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த், எதுக்கு இவர் ஓதுறாரு? இவர் பின்னாடி இவங்களா ஓதுறாங்க. இன்னொருத்தர் இருப்பான் அதே மாதிரி ஒரு பீஸ் கிறுக்கு பசங்க ஓதிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? இதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். யாரு ஓதுறவெல்லாம் கிறுக்கடா. இந்த ஓதுறது எதனால வந்துச்சுன்னு தெரியுதா? என்னஜி என்னைக்கா வர்றவங்க தான் அது புரியாது. ஏண்டி வெள்ளிக்கிழமை சஜிதா ஓதுவோமா இல்லையா? ஃபஜர் தொழுகையில சஜிதா ஓதுவோமா இல்லையா? வராத ஒருத்தர் வெள்ளிக்கிழமை வந்துட்டான்னு வச்சுங்க, எதுக்கு திடீர்னு மேல இருந்து கீழே போயிட்டாரு அவரு? லுக்குமானா கொடுத்திருக்காங்க, சுபான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்திருக்காங்க. வராதவங்க சொல்றேன் நான். எனவே ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் அல்லாஹ் தஆலா பல விஷயங்களை வச்சிருக்கான். இதுதான் தக்பீர். இந்த குர்பானி இருக்கிறது, இது அல்லாஹ் பொருந்திக்கிட்டான். எந்த அளவுக்கு பொருந்திக்கிட்டானா எல்லா உம்மத்திலையும் இருந்திருக்குது. நமக்கெல்லாம் தெரியும் என்னன்னு பாருங்க பாருங்க, நமக்கெல்லாம் தெரியும் என்னன்னு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரெண்டு பிள்ளைங்க, காபில் ஹாபில், ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனை சொல்றதுக்கு தருணம் இல்லை, நேரம் இல்லை. யாரு உண்மையா இருக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன கட்டளையிட்டான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு? ரெண்டு பேரையும் குர்பானி கொடுக்க சொல்லுங்க, யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுதோ அவர் ஹக்கானவர். அப்போ எல்லா உம்மத்திலையும் அல்லாஹு தஆலா இந்த குர்பானியை வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ரசூலுல்லாஹ் ஒரு முறை 100 ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தாங்க. எத்தனை? 100 ஒட்டகமா அவர் மேல வாஜிபு. எனக்கு தெரிஞ்சு அப்படிப்பட்ட பணக்காரன் உலகத்துல கியாமத் வரைக்கும் வரமாட்டான். இருந்தாலும் இந்த மாதிரி 100 ஒட்டகம் தருவானா? ஒட்டகத்துடைய விலை என்னங்க சொல்லுங்களேன், எனக்கு தெரியாது. எங்களுக்கும் தெரியுங்களா? சரி, ஒரு 50,000 வச்சுக்கலாமா? 100 ஒட்டகம்னா என்ன ஆச்சு விலை? ரசூலுல்லாஹ் மீது அவ்வளவு வாஜிபா? குர்பானி கொடுக்குறவங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்முடைய ஆடு எவ்வளவு, அந்த மாடு எவ்வளவு எல்லாம் பார்க்காதீங்க. எந்த சந்தோஷத்தோட கொடுக்குற. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வான்ல, யனாலல்லாஹ லுஹூமுஹா, அந்த இறைச்சி அல்லாஹ்ட்ட போறது இல்ல, வலா திமாஉஹா, அதனுடைய ரத்தமும் போறது இல்ல. அப்ப என்ன போகுது? வலாக்கி யனாலுஹு தக்வா. நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக என்னுடைய ஆட்டை அறுக்கின்றேன், என்னுடைய பிராணியை அறுக்கின்றேன் என்பதை அல்லாஹ் பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அதே மாதிரி ஏழைங்களுக்கு கொடுங்க.
நல்ல பீஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நியாயம் இல்லாம அதுக்காக இடம் கொடுத்துடாதீங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க. அதாவது நல்ல பொருள் என்பது தனக்கு எது விருப்பமோ அதை ஏழைகளுக்கு கொடுக்கணும். இதான் ஹதீஸ். சொல்லிட்டே போக நேரம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய பங்குல உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுங்க. என்ன வேணும்னு கேட்டு கொடுங்க. நம்மளே அறுத்து நம்மளே வச்சு நம்மளே சாப்பிடுறது ஒரு குர்பானியா? அது குர்பானினா வச்சுங்க, நான் அதை பத்தி நான் ஃபத்வா கொடுக்க முடியாது, நீங்க அதுக்கு பத்வா செஞ்சிருவீங்க. அதனால வந்து அல்லாவுக்காக அறுத்திருக்கோம், நாமும் சாப்பிடலாம், தவறே இல்லை. கண்ணு மூடிட்டு ஏழை கொடுங்க, கண்ணு மூடிட்டு நாம கெடுத்து வைங்க, எல்லா நல்ல எலும்பும் நமக்கு வந்துடும், எல்லா நல்ல பீசும் நமக்கு வந்துடும். அப்ப என்ன ஏழை இழிவா மட்டும் நினைச்சிடாதீங்க, எல்லா ஏழைகளும் நம்மை விட உயர்வாக சொர்க்கத்தில் இருப்பார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ் ஏழை, ரசூலுல்லாஹ் இயல்பா ஏழை இல்லைங்க, விரும்பிய ஏழை. 100 ஒட்டகத்தை கொடுக்குறாங்க, அவங்க ஏழையா ரசூலுல்லாஹ்? சொன்னாங்க, அல் ஃபக்ரு ஃபக்ரி, ஏழ்மை எனக்கு பெருமைன்னாங்க, விரும்பி எடுத்துக்கிட்டாங்க. புரியுதுங்களா? ஒரு நபர் 100 ஒட்டகத்தை தராங்க, அவர் ஏழையா? ரசூலுல்லாஹ் விரும்பி எடுத்தவர். புரியுதுங்களா? அப்ப ரசூலுல்லாஹ் யாரோட தான் இருப்பாங்க? ஏழைகளோட தான் இருப்பாங்க. எனவே அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம கொடுக்கணும். இன்ஷால்லா செய்வோமா? சரி, நேரம் ஆயிடுச்சு. சுருக்கமா நீயத்தை சொல்லிட்டு தொழுக ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழுக முடிஞ்ச உடனே எல்லாரும் சேர்ந்து தக்பீர் ஒரு தடவை ஓதிக்கலாம். இதுலயாவது கரெக்டான சுன்னத் ஃபாலோ பண்ணலாம். புரியல? இந்த 3 தடவை நான் ஓதுறது, 3 தடவை நீங்க ஓதுறது, இது சுன்னத்தே கிடையாது. எல்லா பள்ளியிலையும் மாத்திட்டாங்க. நான் இருக்கிறத சொல்றேங்க, அடையாறு பள்ளியில, கொட்டி பெருங்குடி பள்ளியில எல்லாரும் சேர்ந்து ஓதுறது தான் உண்மையான முறை. நம்ம பள்ளி பழக்கம், நான் அதை பத்தி நான் பேச மாட்டேன், எனக்கு அதுக்கு அனுமதி இல்லை. ஆனா சுன்னத்தை சொல்லணுமா இல்லையா? அதனால தொழுகை முடிஞ்ச உடனே செய்யலாமா? சத்தமா சொல்லுங்க. தொழுகை முடிஞ்ச உடனே, தொழுகை முடிஞ்ச உடனே, சலாம் முடிஞ்ச உடனே, सलाम करने के बाद सब भी मिलकर एक मर्तबा அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்ற தக்பீர் ஓதுவோமா? ஒரு தடவை. இதுதான் வாஜிப், இப்படிதான் வாஜிப். 3 முறை ஓடுறது சிறந்தது. நான் ஒரு தடவை சொல்லி நீங்க ஒரு தடவை சொல்றது இது சுன்னத்து கிடையாது, இந்த முறை சுன்னத்து கிடையாது. சரி, பாருங்க, ஃபர்ஸ்ட் முதலில் பெருநாளுடைய நியத். ஒவ்வொரு வருஷமும் சொல்றோமே, எதுக்குன்றாங்க, அப்படியா? சரி, தேவையில்லையா? அந்த அளவுக்கு मैडम बोलना जरूरी है? हर साल, हाँ, मरने तक बोलते रहो, हम भी सुनते रहते हैं அப்படின்றீங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிக்கின்னு நியத் முதல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனை ரக்காத்துங்க? ரெண்டு ரக்காத். ஃபர்தா, வாஜிபா, சுன்னத்தா? வாஜிப். எத்தனை தக்பீர் எக்ஸ்ட்ரா? ஆறு. நீங்களே சொல்றீங்க பாருங்க, ஆறு அதிகப்படியான தக்பீருடன் இந்த இமாமை பின்தொடர்ந்து, யார் தொழ வைக்கிறாங்களோ அவங்க தான் இமாம். இந்த இமாமை பின்தொடர்ந்து ஆறு தக்பீர்கள் அதிகப்படியான தக்பீருடன் கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன். இதுதான் வாஜிப் தொழுகை, இதுதான் நியத். முதல்ல காது வரை கையை உயர்த்தி அல்லாஹு அக்பர் கெட்டிக்கணும், சனா ஓதணும், சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக இஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக். அதுக்கப்புறம் மூன்று தடவை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், ரெண்டு தடவை விட்டுருங்க, மூணாவது தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லி சொல்லலாமே, நான் தானே கத்திக்கிட்டு இருக்கேன். கட்டிக்கணும். அப்புறம் அல்லம் சூரா, துணை சூரா, முதல் ரக்காத் முடிஞ்சிடும். நீயே சொல்லும் போது சிரிக்க வைக்கிறான்றீங்களா? என்ன பண்றது, அப்படித்தான் பொழப்பு ஓட்ட வேண்டியதா இருக்கு. ரெண்டாவது ரக்காத்துல அல்லம் சூரா, துணை சூரா முடிஞ்ச உடனே ருக்குக்கு முன்னாடி, எதுக்கு முன்னாடி? ருக்குக்கு முன்னாடி. சில பேர் ருக்குனா என்னன்னு தெரியாது, அரபியில இருக்குல்ல, இந்த குனிறதுக்கு முன்னாடி, புரிஞ்சா? எத்தனை தடவை தூக்கி விடணும் சொல்லுங்களேன்? மூணு தடவை. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். மூணு தடவை கையை உயர்த்தி காது வரைக்கும் விட்டுருங்க. நாலாவது தடவை கையை உயர்த்தணுமா? உயர்த்தக்கூடாது. இது ருக்குடைய தக்பீர். அல்லாஹ் அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். உருதுக்காரங்க இருக்காங்க, பாவம், எங்கிருந்தோ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. देखो, नीयत इस तरह कर लो। नीयत दो रकात ईद उल अजहा की नमाज, वाजिब नमाज, छह जायद तकबीरों के जरिए या साथ इस इमाम के ताबे में किबले की तरफ रुख करके अल्लाह के वास्ते पढ़ता हूँ। ये नीयत है, ठीक है। कानों तक अल्लाह अकबर बोलकर हाथ उठाकर हाथ बांध लो, सना पढ़ो, सुब्हानक अल्लाहुम्मा बिहम्दिका व तबारक इस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक। उसके बाद तीन बार हाथ कानों तक उठाना है, अल्लाह अकबर बोलना है, अल्लाह अकबर, अल्लाह अकबर, दो बार छोड़ देना, तीसरे बार अल्लाह अकबर बोलकर बांध लेना। पहली रकात में पहली तकबीर में भी बांध लेना, चौथी तकबीर में भी बांध लेना। बीच के दो तकबीर में हाथ नहीं बांधना, छोड़ देना। अलम सूरा और ज़म्म सूरा खत्म होने के बाद, पहली रकात खत्म होने के बाद दूसरी रकात में अलम सूरा और ज़म्म सूरा खत्म होने के बाद रुकू से पहले तीन बार कानों तक हाथ उठाकर अल्लाह अकबर बोलकर हाथ छोड़ देना। चौथे मर्तबा हाथ उठाए बगैर रुकू को चले जाना। इंशाअल्लाह कर लेंगे, ठीक है। सफ सही कर लीजिए, சப்புகளை சரியாக்கிக் கொள்ளவும். பின்னால் உள்ளவர்களுக்கு இடமில்லை என்று சொன்னால் பள்ளியுடைய மேல்தளங்களின் இடங்கள் காலியா இருக்குது, இன்ஷா அல்லாஹ் போய் நின்றுக்குங்க. நான் வெளியே சப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.